அன்பு நண்பர்களே வணக்கம். இது S S D Infotech. நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய பதிவில் நாம் இந்த pan agency சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சில நண்பர்கள் எங்களை வந்து தொடர்பு கொண்டு கேட்கும்பொழுது, சார் pan agency நாம் வந்து எடுத்திருக்கோம், எடுத்துக்கிட்டு இந்த சர்வீஸ் பண்ணும்பொழுது சில கஸ்டமர் கேட்குறாங்க, இப்போ அவங்களுடைய ஆதார் கார்டில் ஒரு அட்ரஸ் இருக்குது, ஆனால் வேற ஒரு அட்ரஸுக்கு அவங்க வந்து அந்த கார்டை கேட்குறாங்க, பாசிபிலிட்டி உண்டா? முதல் கேள்வி. இதுக்கு பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சில பேர் வந்து ஆதார் கார்டு ஒருத்த ஒரு அட்ரஸில் இருக்கும், அவங்களுடைய வேலை சூழ்நிலை காரணமாகவோ இல்லை வேறு ஏதேனும் சில காரணத்தால் அந்த ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கு வந்திருக்கலாம், இல்லை அதே ஊர்லேயே வேற ஒரு பகுதிக்கு போயிருக்கலாம், வேற தெருவை மாறி போயிருக்கலாம். இப்போ பெரிய சிட்டியாக இருக்கும், சென்னைன்னு சொல்லிட்டு ஒரு சிட்டி, மதுரைன்னு இருக்குது, திருச்சின்னு இருக்குது. பார்த்தா ஒரு சி பேர் ஒன்று தான், ஊர் ஒன்று தான், ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய இடங்கள். இப்போ சென்னையிலேயே ஏற்று ஏகப்பட்ட இடங்கள், இப்போ வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஏகப்பட்ட இடங்கள். அப்போ இருக்கிறது எல்லாம் மதுரை தான், ஆனால் இருக்கக்கூடிய டிவிஷன் வேறு வேறாக போயிடும், ஏரியா வேறு வேறாக போயிடுது. அப்போ சில நண்பர்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் வரும், நான் இங்கேருந்து அங்கே போய் அந்த கார்டு வாங்கினா பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் போக வேண்டுமே, ரொம்ப தூரமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு, இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துக்கு எங்கள் கார்டு வரவழைக்க முடியுமா அப்படிங்கிறதான் இவங்களுடைய மெயினான ஒரு கேள்வியாக இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா அதில் ரெண்டு விஷயத்தை முதல்ல பார்க்கணும், நோட் பண்ணணும். இன்கேஸ் அவங்க வந்திருக்கவங்க அன்அஃபீஷியலாக அவங்க வந்து இடமாற்றம் பண்ணி அவங்க வந்து வீட்டு அந்த ஆதார் கார்டில் இருந்த அட்ரஸ்லேருந்து வேற ஒரு அட்ரஸுக்கு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த புது அட்ரஸுக்கு பேன் கார்டை வரவழைக்க முடியாது. ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருந்துச்சோ அதே அட்ரஸுக்கு தான் நாம் அந்த பேன் கார்டை க கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியும். இந்த அப்ளிகேஷனில் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெசிடென்சி அப்போ கம்யூனிகேஷன் அட்ரஸ் அப்படின்னு கேட்பாங்க. அதில் வந்து ரெசிடென்சி அப்படிங்கிறத நாம் வந்து டிக் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் நாங்கள் எல்லாருக்கும் அப்டேட்டு கொடுத்துருக்கோம். அப்படின்னா ஆதார் கார்டு எந்த அட்ரஸில் இருக்கோ அந்த அட்ரஸுக்கு மட்டும்தான் போகும். செகண்ட் திங், இன்கேஸ் அவங்க வந்து அஃபீஷியலாக உத்தியோக நிமித்தமாக அந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய இடத்துக்கு பேன் கார்டை வரவழைக்க முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இவங்க கொடுக்கக்கூடிய ஆதார் கார்டு இந்த டாக்குமெண்ட்டை சேர்த்து அது கூட அவங்களுடைய ஆஃபீஸ்லேருந்து அஃபீஷியலாக ஒரு லெட்டர் வாங்கி வந்து கொடுக்கணும் அவங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்கிட்ட. அந்த லெட்டர் முக்கியமாக இங்கிலீஷில் இருக்கணும், இங்கிலீஷில் சைன் பண்ணி சீல் வச்சு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பேன் கார்டை பொறுத்தவரையிலும் டாக்குமெண்ட் எல்லாம் இங்கிலீஷில் இருந்தால் தான் படித்து பார்க்க முடியும் மும்பையில் இருக்கவங்களுக்கு. நம்ம வந்து தமிழில் சீல் வச்சு கொடுத்துட்டாங்க சார், தமிழில் வந்து எழுதி கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இங்கிலீஷில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எட்டாவது காலம் அப்ளிகேஷன் ஃபார்மில் பேன் கார்டு ஆப்ளி அப்ளிகேஷன் ஃபார்மில் எட்டாவது இடத்துல communication address address of address for communication இருக்கும். அதில் நீங்கள் ஆஃபீஸுங்கிறத டிக் மார்க் பண்ணணும். அதே போல் ஏழாவது காலத்தில் ரெசிடென்சி அட்ரஸையும் ஃபில் பண்ணணும், அஸ் பர் ஆதார் கார்டில் இருக்கிற போல். அதே போல் ஆஃபீஸ் அட்ரஸையும் ஃபில் பண்ணணும். அந்த ஆஃபீஸ் அட்ரஸுக்கான ப்ரூஃப் வந்து வைக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃபீஸில் அவங்களுக்கு எதுனா ஐடி கார்டு வித் ஃபோட்டோவோடு சேர்த்து ஒரு ஐடி கார்டு கொடுத்துருந்தாங்கன்னா அதை அட்டாச் பண்ணணும். இப்போ அவங்க வந்து ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அந்த லெட்டர் ஹெட்டில் அவங்களுடைய ஆஃபீஸ் லொக்கேஷன் அட்ரஸ்லாம் இருக்கும். அந்த அட்ரஸும் ப்ராப்பராக இருக்கணும். அது எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய அந்த அலுவலக முகவரிக்கு அந்த பேன் கார்டுங்கிறது கிடைக்கும். இதை தவிர இல்லை சார் நான் ஆஃபீஸ் குவார்ட்டர்ஸில் இருக்கேங்க, அங்கே வரணும், அங்கெல்லாம் வராது, மேக்ஸிமம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை சார் நான் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு வீட்டில் வந்து வாடகைக்கு இருக்கேன், அங்கே வரணும், அங்கேயும் வராது. நீங்கள் ஆஃபீஸ் எங்கேயோ அந்த இடத்துக்கு மட்டும் வரும். இல்லை என்றால் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் பிரகாரம் அந்த இடத்துக்கு தான் போகும். இதுதான் இந்த பேன் கார்டை வேறு ஒரு லொக்கேஷனுக்கு கொண்டு வர்றதுக்கான மெத்தட் இதுதான். அதே போல் சில நண்பர்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்பொழுது, சார் நம்மளுடைய ஷாப்புக்கே நம்ம கடைக்கு அந்த ஆதார் கார்டு வந்து சாரி அந்த பேன் கார்டு வந்துருச்சுன்னா நம்மள்ட்டேருந்து இங்கே வாங்கிக்கலாமா சார், நம்ம இங்கே கொடுத்துக்கலாமா சார்? சில பேர் சொல்கிறாங்க உங்கள் கடைக்கே வர வச்சுங்க தம்பியே, நான் ஊருக்கு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன சார் செய்யறதுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய இடத்துக்கு வராது சார். பேன் கார்டு நம்மளுடைய ஒன்லி மெயிலில் மட்டும்தான் வரும், இ பேனாக மட்டும்தான் வரும். ஒரிஜினல் பேன் கார்டு நம்மளுடைய ஷாப்புக்கு வராது. அந்த மெயில் ஐடி எந்த மெயில் ஐடிக்கு தரீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு வேணால் இ பேன் வரும். அதை வேணால் பிரிண்ட் அவுட் போட்டு தரலாம். அதையும் நார்மல் ஏ ஃபோர் ஷீட்டில் கலர் பிரிண்ட் அவுட் வேணால் நீங்கள் வந்து போட்டு தரலாம். சில நண்பர்கள் அதையும் கூட பிளாஸ்டிக் கார்டாக போட்டு அதை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பைசா கூட சில பேர் வாங்குறதாக சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வருது. அது மாதிரி தவறுகளை தயவு செய்து செய்யாதீங்க. ஏன்னா அதை நீங்கள் வந்து ஒரிஜினல் போல் போட்டு கொடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த கியூஆர் கோடு எல்லாமே ஸ்கேன் ஆகும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒரிஜினல் ஒரிஜினல் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால் இது வேணால் டெம்பரவரி அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு வேணால் போட்டு கொடுங்க. இப்போ நான் உங்களுக்கு வேணால் போட்டு தரேன், என்கிட்ட அந்த பிளாஸ்டிக் கார்டு மிஷின் இருக்குது, அதுக்கு வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பைசா தரணும், நான் வேணால் போட்டு தரேன். இதை டீட்டெயிலை சொல்லிவிட்டு போட்டிங்கன்னா நாளைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் கூட நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லி கூப்பிட்டு பேசிடலாம், நான் தான்ப்பா உனக்கு சொல்லி தானப்பா போட்டேன் அப்படின்ட்டு. அப்போ ஒரிஜினல் கார்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லொக்கேஷன் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன்று ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய லொக்கேஷன். செகண்ட் ப்ரிப்பரேஷன் வந்து செகண்ட் ப்ரி ப்ரிப்பரேஷன் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஆஃபீஸ்னால் ஆஃபீஸுடைய அட்ரஸ்க்கான ப்ரூஃப் வச்சோம்னா நமக்கு சரியாக கிடைக்கும். இதுதான் சார் இந்த பேன் கார்டை நம்ம வேறு ஒரு முகவரிக்கு பெறுவதற்கான முறையான தீர்வு இதுதான் இது. அதனால் சில நண்பர்கள் கூப்பிட்டு கேட்ட நண்பர்களுக்கு இந்த சந்தேகத்திற்கான விளக்கங்களை நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம வந்து இந்த தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு நம்ம இன்னைக்கு விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.